தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் நடிகை கஸ்தூரியின் முன்ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்துள்ளது.
நான் சொல்லல எப்படியும் நீ உள்ள வருவேன்னு. நம்ம நாட்டுல எப்பவும் எந்த சூழ்நிலையும் யாருக்கும் வரும். நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்னு ஒரே அடியா கும்மாளம் போடக்கூடாது, அடுத்த நிமிஷமே தோத்துருவீங்க.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இவர் பிரிவினை தூண்டும் வகையில் பேசியுள்ளார். இவர் மீது ஜாமீனின் வெளிவராத வகையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் இவருக்கு ஜாமீன் மனு வழங்கக்கூடாது என்று வாதிட்டார்.
என்னடா பாக்குற பண்ணி பயல, புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
தலைமறைவாக உள்ள அவரை பிடிக்க தனிப்படை போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர்.
நான் இப்ப என்ன தப்பு பண்றது இப்படி தேடிக்கிட்டு இருக்காங்க?
நடிகை கஸ்தூரி எங்கே இருக்கிறார்?
நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் திருமிகு saattai duraimurugan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வாடா பானைக்கு பிறந்த பன்னி, என்ன டேப்பே இல்லாம ரோட்ல அளக்குற ஆட்டிட்டு வந்து நிக்கிற?
என்னாச்சு? என்னுடைய தம்பி என்ன ஆனாலும் அவர் என்னுடைய தம்பி, எனக்கு எதிராகவே அரசியல் செய்தாலும் அவரை நான் ஆதரிப்பேன்.
ஐயோ ஐயோ.
மாநாடு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் திடீர்னு இப்படி ஒரு மனமாற்றம்?
தமிழ் தேசியத்துக்கு எதிராக யார் வந்தாலும், அதை திராவிடத்தை தூக்கி கொண்டு வந்தாலும் அவர்களை வந்து நாம் விமர்சனம் செய்வோம்.
இந்த ஒன்னை தாங்க 9 வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான். ஆனா அது என்னன்னு அவனுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாதுங்க.
2009 ஈழ போருக்கு பிறகு திராவிடம் முழுக்க முழுக்க தமிழர்களை வந்து ஏமாற்றி இருக்கிறது. திராவிடம் துரோகம் செய்து விட்டது.
வரலாற மாத்தி பேசக்கூடாது.
இலங்கை தமிழருக்காக 2 முறை ஆட்சியை இழந்த ஒரு கட்சி உலகத்துல உண்டுன்னா அது திமுகவை தவிர இல்லடா முட்டாள்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
திராவிடத்தால் எப்படியெல்லாம் நாம் தமிழர்கள் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு 15 ஆண்டு காலம் வந்து அண்ணன் சீமானர் வந்து கொள்கை அரசியல் பண்ணியிருக்காரு.
நீ பிரபாகரனையே பார்க்காத, இலங்கைக்கே போகாம அந்த ஈழத்தமிழர் ஆதரவாளர்களை உணர்ச்சியை தூண்டி விட்டு அதில் 4 காசு பார்த்து உன் கட்சிக்காரன்லாம் ஏழையாக்கிட்டு நீ மட்டும் பணக்காரனா வாழற.
இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற கிகோலோ பையா.
ஒரு உச்ச நடிகர், லட்சக்கணக்கான இளைஞர்களை வந்து தன்னுடைய ரசிகர்களாக வைத்து தொண்டர்களாக மாற்றக்கூடிய ஒருத்தர் மீண்டும் வந்து தமிழ் தேசியமும் திராவிடம்.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது?
விஜய் சொல்லும் போது திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள், ரெண்டுத்தையும் நாங்க எடுத்துக்கிறோம்
ரெண்டு சமதராசுல வைக்கிறார்ல. இப்ப நீங்க திராவிடம் வந்து ஈழத்தமிழுக்கு துரோகம் செய்யுது, தமிழ் தேசியம் ஈழத்தமிழுக்கு ஆதரவா நிக்குது.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
தமிழ் மொழியை திராவிட மொழிம்பீங்க, தமிழ் இனத்தை திராவிட இனம் சொல்லுவீங்க. ஏற்கனவே 50 ஆண்டு காலமாக திமுக குழப்பி வச்சதை மீண்டும் ஒரு நடிகர் வந்து குழப்புறாருன்னா கோபம் வருமா வராதா?
கோவம் வந்தா என்ன பண்ணுவேன்?
வந்துட்டு வந்த வழியில போயிடும்.
போயிடுமா? அப்புறம் எதுக்கு அது கெட்ட கோவம்ன்ற?
அதானே.
இந்த திராவிடம் எங்கிருந்து தொடங்கியது? பெரியார் கண்டுபிடிக்கல, அல்லது வேற திராவிட இயக்க தலைவர்கள் கண்டுபிடிக்கல. அவர் தோழர் சொன்ன மாதிரி அது வடமொழி இலக்கியங்கள்ல திராவிடம் இருக்குது. கால்டுவெல் என்ன செய்யறாருன்னா, கால்டுவெலுடைய இந்த பங்களிப்பு தான் முக்கியமானது. தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, திராவிட மொழிகள்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு செப்பமுற்ற மொழிகள், இன்னொன்னு செப்பமுறாத மொழிகள், வெறும் திசை மொழிகள், பழங்குடி மொழிகள், கோண்டு மொழிகள், சந்தால், ஜார்க்கண்ட், இது போன்ற செப்பமுற்ற மொழிகள்ங்கிறது 5 மொழிகள். அது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு. இந்த செப்பமுற்ற மொழிகள் இதற்குத்தான் அந்த மொழி குடும்பத்தில் முதன்மை இடம். அதுக்குள்ள முதன்மையானது தமிழ். எனவே தமிழை முதன்மையாக கொண்ட இந்த மொழி குடும்பத்தை திராவிட மொழி குடும்பம் என்று அழைக்கலாம் என்று அவர் பரிந்துரை வழங்குகிறார். பாவாணர் என்ன சொன்னார்னா, இந்த திராவிட மொழிகளுக்குள் முதல் மொழி தமிழ், அனைத்து திராவிட மொழிகளுக்கும் தாய்மொழி தமிழ். இந்த மொழி குடும்பம், இந்த மொழிகள் பேசப்படுகிற நிலப்பகுதி இருக்கு பாருங்க, அது அரசியல் எல்லைகளில் ஏறத்தாழ சென்னை மாகாணத்தை ஒட்டி இருந்துச்சு. ஹைதராபாத்து, மைசூரு, புதுக்கோட்டை, திருவிதாங்கூர் இதெல்லாம் நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா பொதுவாக சென்னை மாகாணத்திற்கான ஒரு பகுதியாக இருந்துச்சு. இதிலிருந்து தான் இந்த மொழி குடும்பம் பேசப்படுகிற நிலப்பகுதியை திராவிட நாடு என்று அழைக்கிற பழக்கம் வந்துச்சு. உண்மையில் நான் இன்னைக்கு சொல்றேன், திராவிடர் என்று ஒரு இனம் இல்லை, திராவிட நாடு என்று ஒரு நாடு இல்லை. தங்களை திராவிடர்களாக கருதி கொள்வோர் உண்டு, ஆனால் திராவிடர்கள் இல்லை. இந்தியர்களாக கருதி கொள்வோர் உண்டு, இந்தியர்களும் இல்லை. நம்ம எல்லாருமே தமிழர்கள் தான். சில பேர் அப்படி கருதி கொள்ளலாம். ஆனால் இந்த திராவிடம் எப்படி வரலாற்று வழியில் வந்துச்சுன்னா, மொழி குடும்பத்தின் பெயராக, அந்த மொழி பேசுகிற மக்களின் பெயராக. இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு தேசியத்தினுடைய வளர்ச்சியிலும் அது அயல் ஆதிக்கங்களை எதிர்ப்பது மட்டுமல்ல, உள்ளுக்குள் இருந்து தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ளும். இப்ப அம்பேத்கர் சொன்னார், கேஸ்ட் is anti நேஷனல்னு சொன்னார். இந்த சாதி ஒழிப்பு சிந்தனையோடு சமூக நீதி சிந்தனையோடு வந்த அயோத்திதாசர் போன்றவர்கள் இந்த சொல்லை பயன்படுத்த ஆரம்பிச்சார். இதான் திராவிட சொல் வந்துச்சு.
ஏதாவது புரிஞ்சுதா? புரியல சார். புரியலன்னா உங்க ஒப்பனை போய் கேள். இது புரியலன்னா உனக்கு எதுவுமே புரியாது.
seeman வந்து இன்செக்யூர் ஆயிட்டாரு. இருக்கக்கூடிய 8 விழுக்காடு வாக்கு வங்கி 3வது இடம் அப்படின்ற அந்த பொசிஷன் விஜயனுடைய வருகையினால பறிபோய்விடும்.
என் வயிறு எரியுதுடா.
ஏன் ராவா குடிச்சியா?
சத்தியமா சொல்றேன்.
ராவா தானே குடிச்ச.
விஜய் டிஎம்கேக்கு த்ரெட்டா இருக்காரோ இல்லையோ, அவர் சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு தான் த்ரெட்டா இருப்பாரு. நாம் தமிழர் கட்சி ஒழிஞ்சிரும் விஜயனுடைய வருகையால அப்படின்ற ஒரு விமர்சனம்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. உங்க ஆபத்திங்க 30-40,000 விளக்கு வச்சு விட்டீங்கடா. உனக்கு நல்லா திருப்தியா?
நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரம் அடைவது இலக்கு. இந்திய அரசியல்ல 1.1 விழுக்காடு 4.5 லட்சம் வாக்கு வாங்கின கட்சி தேர்தல் அரசியல்ல தனிச்சு நின்னதா சரித்திரமே கிடையாது. அது வந்து நீங்க வரலாறு நீங்க படிச்சு பார்த்தா தெரியும்.
சின்னவனே.
நாம் தமிழர் கட்சி தமிழர்களை ஏமாற்றினார்கள்.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன
தமிழர்களை ஏமாற்றினார்கள்.
என்னங்க?
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
கொள்கையே இல்லைங்க, அவருக்கு ஒரு ஐடியாலஜி கிடையாது.
யார சொல்றான்?
திமுகவுக்கு எதிராக இப்பவே அவர் திமுகவுக்கு எதிரான பாலிடிக்ஸ் தான் கையில எடுக்க போறேன்றது அப்படின்னு நேரடியா சொல்லிட்டாரு விஜய். ஆனா இதுல அடிவாங்க போறது ஓட் பேங்க் மிகப்பெரிய அளவுல அடிவாங்க போறது வந்து நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும்.
சேகருக்குல்ல சௌந்தரு சௌந்தரு உனக்கு
8% அவங்க டபுள் டிஜிட்டா அவங்களால கொண்டு போக முடியாது. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இல்லைன்னா இனி அதை பார்த்து வரப்போற முதல் தலைமுறை வாக்காளர்கள் எல்லாம் விஜய் பக்கம் சாயறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது ஒரு அனாலிசிஸ்.
நீயே பாப்ப ப்ரோ சேஞ்ச, என் கூட என் நண்பா என் நம்பிக்கை நிப்பாங்கன்னு நிப்போம், தட்டுவோம், தூக்குவோம்.
அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். அண்ணியாரே
எது?
நாம் தமிழர் கட்சி நிரூபிக்கப்பட்ட வாக்குகள் இருக்குது.
ஒரு பக்கியும் காணா.
விஜய் அவர்களுக்கு ஒரு ஃபேன் பாயா எல்லாருமே விஜய் ரசிகர்கள் தான். அப்படித்தான் வந்து ரசிகர்கள் போய் நிக்கிறாங்களே ஒழிய
சில்லற பசங்க கத்திக்கிட்டே தான் இருப்பானுங்க. 2026 பாருங்க, அப்ப தெரியும் சொன்னதெல்லாம் உண்மைன்னு.
ஆனா எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும்.
அவர் பெரியார வச்சும் போது எல்லாத்துக்கும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு. எந்த ஒரு கட்சியும் கூட்டணி வைக்க முடியாத ஆகிப்போச்சு. அதுவும் இந்த seeman கட்சி இருக்கார்ல, அவர் நான் தமிழர், அதுக்கே அவர் வந்து விஜயோட கூட்டணி வைக்கலாம்னு இருந்தாரு. ஆனா பெரியாரை வைக்கும் போது அவர் ஆஹா இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஆச்சு.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது வா.
மாநாட்டுல நான் கத்தி பேச மாட்டேன், கத்தி பேசுறதான் புரட்சின்னு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு திருப்பி அவரே வந்து நாம எல்லாரும் ஒண்ணுதான், நாம எல்லாரும் ஒண்ணுதான், உயிர் வணக்கம் அப்படின்னு சொல்றது கத்தி தான் பேசுறாரு. அவரே அதுல முரண்பட்டு பேசுறாரு.
எல்லாரும் பொலிட்டிக்கல் ஸ்டேஜ்ல கத்தி தானே சார் பேசுவாங்க. இது நான் என்னோட புரிதலுக்காக கேட்கிறேன். பெரியார் வந்து உங்களுக்கு வழிகாட்டியா இருக்கலாம், ஆனா விஜய்க்கு வந்து அவர் கொள்கை தலைவரா இருக்கிறது சரியா இல்ல.
ஆமா, அந்த கேள்வி கேட்கிறோம். நீங்க மொத்தமா பெரியார் தான் எல்லாத்துக்கும் பெண்ணியம், சமூக நீதி, சாதி ஒழிப்பு அவர் மட்டும் கொண்டு போய் சேர்க்காதீங்க. இங்க ரெட்டமலை சீனிவாசனார் இருக்காரு, அயோத்திதாச பண்டிதர் இருக்காரு, எத்தனையோ அண்ணல் தங்கம் இருக்காரு, கியாபி விஸ்வநாதன் இருக்காரு, எத்தனையோ தலைவர் இருக்காங்க. மொத்தமா
நீங்க சொல்ற இப்ப ரெட்டமலை சீனிவாசனையோ இல்ல அவங்களையோ இல்ல மற்ற XR ABC நிறைய பேர் போராடி இருக்காங்க, நிறைய பேர் அவங்களுடைய நல்ல நல்ல கொள்கைகள் கொடுத்திருக்காங்க. இவர் பெரியார் பிக் பண்ணிருக்காரு. நீங்க சொல்றதெல்லாம் எடுத்துக்கணும், அவங்க கொள்கை எடுத்துக்கணும், அவருக்கு என்ன அவசியம் இருக்கா என்ன விஜய்க்கு?
சார் இருங்க, நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஐயோ ஐயோ தெரியுது சார்.
அப்புறம் என்ன தமிழக வெற்றி கழகம்
இது சார்? இது இது ரொம்ப நார்சிஸ்டிக்கா இல்லையா? நீங்க இல்ல, நான் சொல்றதா நீ கேட்கணும், இவங்களதான் நீ எடுத்துக்கணும், இவங்களுடைய கொள்கைகளை தான் நீ பின்பற்றணும், நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ஒரு பக்கம் திருவள்ளுவர்
எதுக்குங்க அதான் சர்வத்தையும் அடக்கிட்டீங்க, மறுபடியும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி எதுக்கு பெல்ட் எல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கீங்க?
கேள்வி கேட்கிற உரிமை கூட கிடையாது உங்களுக்கு. அவர் திருத்தி அவரே சொல்றாரு, இந்த விமர்சனம் எல்லாம் நாம் திருத்திக் கொள்வோம், நாளைக்கு அவர் திருத்திக் கொள்ளணும்.
உன் முதுகுல ஒரு வண்டி அழுக்க வச்சுக்கிட்டு அடுத்த முதுகுல தேக்க வண்டியா?
திருத்திக் கொள்ளணும் அப்படிங்கும்போது தம்பி நான் உனக்கு வந்து ஆதரவு அளிக்க நினைச்சேன் அப்படின்னு அதை அன்போடையும் பாசத்தோடையும் சொல்றது ஒண்ணு இருக்கு.
சீமானுடைய ஸ்டைல், seeman அவர்களுடைய ஸ்டைல் அந்த ஸ்டேஜ்ல எப்படி இருந்ததுன்னா அப்படி நேர் எதிர், நீ வந்தேன்னா உன்னை வெட்டி போடுவேன் அந்த மாதிரில இருந்தது.
தொலைச்சிருவோம், கெட்டு சீரழிஞ்சு போவீங்க. அண்ணே அவசரப்படாதீங்க, நீங்க பெரியவங்க, நீங்களா பார்த்து ஒரு நியாயத்தை சொல்லுங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு ஊருக்காரங்க, நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா செருப்பால அடிங்க.
வரும்போதே ஒரு குழப்பமான சூழ்நிலை வர்ற ஒருத்தர், ஒரு ஐடியாலஜி ஸ்ட்ராங் இல்லாம வர்ற ஒருத்தர், நாளைக்கு ஆட்சி அதிகாரம் அவர் கையில போச்சுன்னா என்ன முடிவெடுப்பாரு?
விஜய், நான் சொன்னா கேட்கும், என் மேல ரொம்ப மரியாதை.
2026ல ஆட்டம் வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு seeman அவர்கள் மேடையில சொல்றாரு.
யாருக்கு? யாருக்கும்?
எவ்வளவு காலமா தான் அதை பேசிக்கொண்டே ஒரு மாற்று அரசியல் அப்படின்னு சொல்லும்போது அந்த மாற்றத்தை உருவாக்க நீங்க அதிகாரத்துல அமரணும்ல.
வரும், வராம எப்படி போயிரும்?
வரும், ஆனா வராது.
seeman நிச்சயம் ஒரு நாள் வெல்லுவார். நீங்க என்ன எழுதி வச்சுக்கோங்க.
டேய் குறிச்சி வச்ச கிளம்புங்கடா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.